பார்வையாளர் அனைவருக்கும் தமிழம் வலையொலியின் அன்பு வணக்கம். இன்று நாம் பார்க்க இருக்கின்ற தலைப்பு, அம்பலப்பட்டு நிற்கின்ற விஜய், தவறுகளை மறைக்க செய்கின்ற தொடர்ச்சியான தவறுகள், முதல் தகவல் அறிக்கை FIR ரிப்போர்ட் சொல்லுகின்ற செய்தி என்ன என்பது குறித்து தான் நம்ம பேச இருக்கிறோம். குறிப்பாக ஒரு தலைவனுடைய தன்மை என்ன, அவன் வந்து வீரமானவனா, அவன் வந்து இலகன மனசு உடையவனா, அவன் வந்து துணிச்சல் மிக்கவனா, அல்லது அவன் வந்து சமயோகித புத்தியோடு செயல்படக்கூடியவனா, அவன் வந்து தன்னுடைய தொண்டர்களை உயிருக்கு மேலாக நேசிக்கக்கூடியவனா, அவன் வந்து மக்களை வந்து உயிருக்கு உன்னதமாக நேசிக்கக்கூடியவனா அப்படின்னு எப்பொழுது தெரிந்து கொள்ள முடியும் அப்படின்னா, அந்த இடத்துல ஒரு நிகழ்வுகளில் தன்னை அவன் எவ்வாறு வெளிப்படுத்திக் கொள்கிறானோ அவனை வச்சு அந்த நிகழ்வின் அடிப்படையில் தான் நம்ம புரிஞ்சு கொள்ள முடியும். இப்போ ஒரு கட்சியினுடைய தலைமையை பார்க்க வந்து ஒரு இடத்துல கூட்ட நெரிசலில் 41 பேர் இறந்து போன பிறகு அந்த கட்சியினுடைய தலைமை அந்த இடத்துல இருந்து தப்பிச்சோம் பொழைச்சோன்னு ஓடி இங்கிருந்து வேகமாக, அதாவது 2.5 மணி நேரம் வந்த வருத்த மீறி 40 நிமிஷத்தில் அந்த பயண தொலைவை கடந்து அங்கிருந்து விமான நிலையத்துக்கு ஓடி, விமான நிலையத்திலிருந்து 8 கோடி ரூபா விமானத்தை பிடிச்சி தனித்த பயணமாக போய் வீட்டுக்கு போய் அடைஞ்ச பிறகு அரை மணி நேரம் கழித்து தன்னுடைய அட்மினை கூப்பிட்டு இதுபோல் நெஞ்சத்தை உலுக்குகின்ற செயலாக கருதுகிறேன்னு ஒருத்தன் பதிவு போட்டுட்டான்னா இந்த இடத்துல அவன் யாரு அப்படின்னு தன்னை தானே அம்பலப்படுத்தி கொண்டான் என்று தான் அர்த்தம். இப்போ அவன் யாருன்னு அம்பலப்படுத்திட்டான். அதன் பிறகு அவர் வந்து அப்படிங்க, அவர் என்ன செய்வாருங்க, இவர் என்ன செய்வாருங்க அப்படிங்கிற செய்திகளையும் பார்க்க முடிகிறது. அதே நேரத்தில் வந்து இன்னைக்கு காலையில் சில தற்கூரிகள்னு தான் சொல்லுவேன். ஏன்னா ஒரு 41 உயிர் போன பிறகு தன்னை நம்பி தன்னுடைய முகத்தை மட்டும் பார்க்க வந்து விட்டு போகலாம் அப்படின்னு வந்த உயிர்கள் போன இடத்த விட்டு ஓடி போய் ஒருத்தன் வந்து ஒரு தூரத்தில் நின்றுக்கிட்டு, நான் நீ செத்து போயிட்டியா, உனக்கு 20 லட்சம் தாரேன், நீ உனக்கு காயம் அடைஞ்சிட்டியா, உனக்கு 2 லட்சம் தாரேன் அப்படின்னு ஒரு அறிக்கையை விட்டுட்டு ஒரு ஓரத்தில் இருக்கிறவனோட நான் ஸ்டாண்டு வித் விஜய்ன்னு சொல்கிறவனெல்லாம் உண்மையிலேயே அவனுடைய மனநிலையை பரிசோதிக்க வேண்டும். அவனுடைய மனநிலை உண்மையிலேயே இந்த சமுதாயத்தினுடைய இயங்கியலோடு ஒட்டிய மனநிலையில் இருக்குதா அல்லது மனப்பிறழ்வு நிலையில் இருக்குதா அப்படிங்கிறத நாம் பரிசோதிக்க வேண்டிய அவசியம் இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம சொல்ல வேண்டியது இருக்குது. இல்லைங்க, நாங்கள் மனநிலையில் வந்து ஸ்டெடியாக இருக்கிறோங்க, நாங்கள் இந்த நேரத்தில் விஜயோட நாங்கள் ஸ்டாண்ட் வித் விஜயோட தாங்க இருப்போங்க அப்படின்னு சொல்கிறவங்களெல்லாம் கூட்டிகிட்டு வந்து ஒரு இடத்துல நிறுத்தி ஒரு இடத்துல நிறுத்தி அவங்களுடைய சொந்தக்காரவங்க இருக்கலாம், அவங்க அவங்கள பெற்றவங்களோ அல்லது அவங்க அக்கா தங்கச்சிங்களோ அண்ணன் தம்பிகளோ அல்லது பெற்ற பிள்ளைகளோ அந்த கூட்டத்தில் இறந்து போனாங்க இல்லையா, அது மாதிரி உள்ள யாதாச்சும் ஒரு உறவினர், ரத்த உறவினரை கொண்டுட்டு வந்து ஒரு இடத்துல நிறுத்தி உன் கண்ணு முன்னாடியே இவங்க இப்போ தாவேக்காரங்க ஒருத்தன் மேலேயே ஒருத்தன் ஏறி மிதித்து கொன்னாங்கல்ல, அதே போல் ஒரு யானையை விட்டு மிதித்து கொல்ல சொல்ல விட்டு we stand with யானைன்னு சொல்லிட்டாங்கன்னா, எப்பா நீ வந்து இந்த மனநிலையில் உள்ளாள் தான், நீ மனப்பிறழ்வில் இல்லை அப்படின்னு நம்ம ஒத்துக்குவோம். அதெல்லாம் விட்டுட்டு தான் வீட்டில் எந்த பாதிப்பும் இல்லை அப்படின்னு நினச்சிக்கிட்டு பாதிக்கப்பட்டவர்களில் இருக்கின்ற நியாயத்தை பேசாமல் ஒரு என்ன சொல்கிறது, ஒரு விளையாட்டுக்குள்ளே வந்து ஒரு காரில் ஏறி போட தெரியாமல் ஒரு கீரை போட்டுட்டு ஓடி வேகமாக ஓட்டுறங்கிற பேரில் ஓட்டிட்டு எய்த்தாப்பில் இருக்கிற கூட்டத்தில் ஏற்றி கூட்டத்தையே கொன்னுட்டு காரை விட்டு இறங்கி ஓடின அந்த பிள்ளையுடைய ஒரு என்ன சொல்கிறது அறிவற்ற நிலையை நம்ம பார்க்குற மாதிரி இருக்கிற ஒரு தலைவனை வச்சுக்கிட்டு we stand with விஜய்னு சொன்னால் இவங்களுக்கு கொழுப்பா இல்லையா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. சரிங்க, அவங்க ஸ்டாண்டு வித் விஜயாவே இருக்கட்டும், எதற்காக ஸ்டாண்டு வித் விஜய்? அப்போ அந்த 41 பேரை கொலை செய்தது கொன்றது யாரு? அவங்களே வந்து விஜய் கூட்டத்தில் வந்து பார்க்கிறேன்னு நின்றுட்டு இவர் வந்து எல்லா இடவசதியும் செய்து வச்சுட்டு தமிழக வெற்றிக் கழகம் எல்லா வசதியும் செஞ்சு வச்சிருக்கிறதையும் மீறி அவங்களே இன்னொருத்தன் காலை தூக்கி தான் கழுத்தில் வச்சுட்டு இறந்து போயினாங்களா? எனக்கு புரியலையே, எதற்காக ஸ்டாண்டு வித் விஜய்ங்கிறதுக்கு ஒரு காரணம் சொல்லணும் இல்லையா? இப்போ நம்ம செய்திக்கே வருவோம். என்னன்னா, ஒரு தவறுகளை மறைக்க இவங்க வந்து இப்போ அம்பலப்பட்டு போயிட்டோம், நாம் வந்து வெளிப்பட்டு போயிட்டோம் அப்படிங்கிறத ஒரு தவறுகளை மறைக்க பல தவறுகளை செய்கிறாங்க. அதில் முதல் தவறு என்னன்னு நான் பார்க்குறேன் அப்படின்னு சொன்னால், நீங்கள் இப்போ நேற்று காணொலிகளெல்லாம் பார்த்துருப்பீங்க. பார்த்துருக்கும் பொழுது வந்து அண்ணன் சீமான் அவர்கள் அந்த இடத்துக்கு உள்ளுக்கு போகும்போது பாலிமர் தொலைக்காட்சிக்காரன் என்ன பண்ணிட்டான், ஒரு 4-5 இளைஞர்கள் வந்து நீங்கள் உள்ளுக்கு போய் என்னையா செய்ய போறீங்கன்னு பேசின செய்தியை எடுத்து சீமானுக்கு எதிர்ப்புன்னு போட்டுவிட்டான் இல்லையா? அந்த செய்தியை குறித்து தான் இப்போ இவங்க சொல்கிற பொய்களையும் நான் அம்பலப்படுத்த வேண்டிய அவசியம் இருக்குது. அதனால அதை சொல்கிறேன். அது எதற்காக என்னன்னா, அங்கே உள்ளுக்கு இருக்கின்ற தன்னுடைய நண்பன் போஸ்ட்மார்ட்டம் செய்யப்பட்டு வெளியில் கொடுக்கல, தயவு செய்து கொடுக்க சொல்லுங்கன்னு உள்ளுக்கு போகிற ஒவ்வொரு தலைவர்கிட்டையும் சொல்லியும் ஒரு தலைவரும் செய்யலை, நீங்கள் இப்படி உள்ளுக்கே போய்கிட்டு இருக்கீங்களே அப்படின்னு கேட்டதுதான். இப்போ நேராக நம்ம அந்த தமிழக வெற்றி கழகத்தினுடைய வழக்கறிஞர் வந்து இன்னைக்கு செய்தியாளர் சந்திப்பில் பேசியிருக்கான். பேசியிருக்கிறவன் என்ன சொல்லியிருக்கிறான்னா, அதாவது ஒரே நாளில் இவங்களுக்கு 39 பேரையும் போஸ்ட்மார்ட்டம் செய்கின்ற அளவிற்கு எப்படி அங்கே டாக்டர்கள் வரவழைக்கப்பட்டிருக்கிறார்கள் அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்டிருக்கிறான். உண்மையிலேயே மனசாட்சி உள்ளவன் கேட்கிற கேள்வியா என்னன்னு தெரியல. கூடுதலாக இதையே தமிழக வெற்றி கழகத்தினுடைய வழக்கறிஞர் ஒருத்தர் இந்த செத்து போனவங்க ஒவ்வொரு வீட்டுக்கும் போய் எப்படிங்க டாக்டர் அங்கே கொண்டாந்து வச்சு உங்களுக்கு உடனடியாக வந்து உங்கள் பணத்தை அனுப்பி விட்டுட்டாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா அவன் வீட்டில் இருக்கிற செருப்பை எடுத்து ஓட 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 அடித்து விரட்டுவானே ஒழிய, நீ கேட்கறது நியாயம்தான் சாமி, நீ கேட்கறதுக்காக நம்ம வந்து நேராக போய் திராவிட முன்னேற்ற கழகத்தில் ஆட்சியில் இருக்கின்ற அந்த மருத்துவமனையை எதிர்த்து போராடுவோன்னு சொல்லுவானா அப்படிங்கிற ஒரு கேள்வியை இந்த கேள்வி கேட்க we stand with விஜய்னு சொல்கிறாங்கல்ல அவங்களுக்கு வைக்கிறேன். அடுத்ததுக்கு வருவோம். ஒரு மாவட்டத்தினுடைய, கரூருங்கிறது ஒரு மாவட்டம், ஒரு மாவட்டத்தினுடைய தலைமை மருத்துவமனை வந்து ஜிஹெச். அந்த ஜிஹெச்சில் ஒரு 39 பேரை ஒரே நேரத்தில் அந்த வந்து என்ன சொல்கிறது பரிசோதனை, அதாவது பிணத்தை வந்து அறுத்து பரிசோதனை செய்யக்கூடிய வசதிகள் இருக்குமா இருக்காதா? ஒரு மாவட்டத்தினுடைய தலைமை மருத்துவமனையில் இருக்குமா இருக்காதான்னு தெரியுமா தெரியாதா அப்படிங்கிறது தமிழக வெற்றி கழகத்தினுடைய தற்கொலைகளுக்கும் தமிழக வெற்றி கழகத்தினுடைய தற்கொலைகளுக்கு ஸ்டாண்ட் வித் விஜய்ன்னு இருக்கிறவங்களுக்கும் நாம் வைக்கிற கேள்வி. கூடுதலாக என்னன்னா, இவங்க வந்து உடற்கூறாய்வு அப்படிங்கிறது வந்து எல்லா பாகத்தையும் அறுத்து எல்லாரையும் அறுத்து எல்லா சோதனையும் செஞ்ச பிறகு ஒன்று ஒன்றுக்கு 4 மணி நேரம் கழித்து கட்டி அப்படி தான் அனுப்புவாங்க அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறானுங்க. இங்கே பல பேர் அப்படி தான் நினச்சிட்டு இருக்கிறானுங்க. அதாவது உடற்கூறு ஆய்வில் வந்து என்ன செய்வாங்க, அதாவது ஒரு குறிப்பிட்ட வயதினருக்கு மேலே ஒரு குறிப்பிட்ட இறப்பு, ஒரு அதாவது விகிதாச்சாரத்தின், அதாவது இந்த இறப்புல இறந்தவர்களுக்கு இந்த மாதிரியான சோதனை செய்யணும், இப்போ மிதிப்பட்டு சேர்த்தவனுக்கு இந்த மாதிரியான சோதனை செய்யணும், அப்போ அவங்க வீட்டில் இருக்கிறவங்க யாராச்சும் தானம் கொடுக்கணும், உடலில் உள்ள உறுப்புகளை தானம் கொடுக்கணும்னா அதை எடுத்து செய்யணும். அப்போ ஒரு விபத்து நடக்குது, அந்த விபத்தில் தான் அவர் செத்தாராங்கிறதுக்கு ஒரு குறிப்பிட்ட அளவு ஒரு டெஸ்ட்டு ரெண்டு டெஸ்ட்டு அது பண்ணி அதை அறுத்து அது ஒரு என்ன சொல்கிறது ஒரு ஃபார்மாலிட்டிஸ் பண்ணி தான் அனுப்புவாங்க. எல்லா அரசு மருத்துவமனையிலையும் அதுதான். அதே போல் ஒரு குறிப்பிட்ட வயதுக்கு கீழே உள்ளவர்கள் இறந்து போனால் அது கொண்டுட்டு போய் அங்கே ஒரு ரெஜிஸ்டரில் வந்து கையெழுத்து போட்டு அனுப்புவாங்களே ஒழிஞ்சு உங்கள் 4 மணி நேரம் எடுத்துக்கிட்டெல்லாம் அனுப்ப மாட்டாங்க. இது இந்த தமிழக வெற்றி கழகத்தினுடைய வழக்கறிஞர்களுக்கு தெரியுமா தெரியாதா? சரி, இவங்க தான் ரோசமானவங்க இல்லையா, இதில் தான் ஒரு பெரிய தவறு நடக்குதுன்னு இவங்களுக்கு தெரிஞ்சு போயிருச்சு இல்லையா? இந்த தமிழக வெற்றி கழகத்தினுடைய வழக்கறிஞர்கள் தரப்புல அங்கே இப்போ கரூரில் வந்து வழக்கறிஞர் பாசறைன்னு வச்சிருப்பாங்க. அப்போ அவங்கள ஒரு 4 பேர் நேராக வந்து பிணவரையில் வந்து எப்போ உடனே உன்னால் எப்படி வந்து இந்த மார்ச்சுரியில் எல்லாரையும் வந்து உடற்கூறாய்வு செய்ய முடிஞ்சிச்சு அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்டிருந்தா மார்ச்சரியில் செத்து போனது வந்து 39 பணம் மட்டும் இருக்காது, இங்கே கேட்க வந்தாங்கல்ல இவங்களையும் சேர்த்து அங்கே புதைச்சிருப்பாங்க, அங்கே உள்ள கொதி நிலையம் அப்படி. இப்போ நான் தொடர்ச்சியில் சொன்ன தொடக்கத்தில் சொன்னேன் இல்லையா, இது மாதிரி வந்து அண்ணன் சீமான் போகும்போது கரைச்சல் பண்ணாங்க அப்படின்னு சொல்லி இவங்கெல்லாம் செய்தி விட்டாங்கல்ல. அங்கே கரைச்சல் நடந்தது என்னன்னா, என்னுடைய நண்பனை உடற்கூராய்வு செய்து உடனே கொடுக்கல, இவங்க காலம் தாழ்த்துறாங்க அப்படின்னு. அப்போது அந்த மருத்துவமனையினுடைய களத்தில் இருந்து அங்கே போராடியவர்கள் எங்களுடைய உறவினரை உடனடியாக உடற்கூராய்வு செய்து உடனே வெளியில் கொடுங்கன்னு சொல்லி அவன் போராடிக்கிட்டு இருக்கிறான். இங்கிருந்து எங்கேயோ சென்னையில் இருந்துக்கிட்டு இவங்க ஒரு கூட்டத்தை போட்டு தமிழக வெற்றி கழகத்தில் ஒரு கூட்டத்தை போட்டு அங்கே உள்ள வழக்கறிஞர் வந்து ஒரே நேரத்தில் எப்படி உடற்கூராய்வு செய்ய இத்தனை டாக்டர் கிடைச்சாங்கன்னா, இவங்கள பிஞ்ச விளக்கமறு பிஞ்ச செருப்பை எடுத்துட்டு அடிக்கிறதா அல்லது we stand with விஜய்னு சொல்கிறவங்களை அடிக்கிறதாங்கிற முடிவுக்கு நீங்கள் வந்துருங்க. இப்போ இன்னைக்கு FIR வெளியாகிருக்கு. FIR ரொம்ப தெளிவாக வெளியாகிருக்கு, ரொம்ப ரொம்ப தெளிவாக வெளியாகிருக்கு. நான் இப்போ இன்னொரு செய்தியும் உங்களுக்கு பதிவு பண்ணுறேன். இப்போ தமிழக வெற்றி கழகம் வந்து அங்கே ஒரு வழக்கறிஞர் பாசறை வச்சிருக்கு. இவங்க வந்து வேலுச்சாமிபுரமா அந்த புறத்தில் தான் இவங்க அனுமதி கொடுத்துருக்காங்க. அது நெரிசலான பகுதி. நாங்கள் வந்து எதில் உழவர் சந்தையில் கேட்டோம் அல்லது சேலம் பைபாஸில் கேட்டோம், சேலம் பைபாஸ் அல்லது இது கோயம்புத்தூர் பைபாஸில் கேட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா? இதே புஸ்ஸி ஆனந்த் 2 நாளைக்கு முன்னாடி நாங்கள் வேலுச்சாமிபுரத்தில் நாங்கள் கூட்டம் நடத்த போகிறோம் அப்படின்னு சொல்லும் பொழுது ஒரு அதிருப்தியும் அரசு மேலே சொல்லலை. இந்த இடத்துல நாங்கள் வந்து மிக எழுச்சியாக எங்கள் தளபதியை பார்ப்பதற்கு கூடுவோம்னு தான் சொல்லியிருக்கிறாரு. அப்போ உண்மையிலேயே இந்த ஆள் வந்து ஒரு பொதுச் செயலாளர், அந்த ஒரு பொறுப்புக்கான பொதுச் செயலாளர்னா நாங்கள் இந்த இடத்துல கூட முடியாது, 10,000 பேர் கூடணும், இந்த இடத்துல கூடுனா சிக்கலாயிடும், அதனால மாற்று இடம் கொடுங்கன்னு நாங்கள் போராடுவோம், அல்லாட்டினா வழக்கறிஞரை வச்சுக்கிட்டு நாங்கள் வந்து கோர்ட்டுக்கு போவோம்னு சொல்லியிருக்கணுமா இல்லையா? ஆனால் அது மாதிரி எதுவும் சொல்லலை. அப்போது இன்னும் சொல்ல போனால் இப்போ இந்த வேலுச்சாமிபுரம் அப்படின்னு இடம் கொடுத்தது வந்து 2 ரோடு, 2 பக்கெட்டு டிவைடர், ஒரு பக்கெட்டு டிவைடர் நடுப்பற வச்சுட்டு இங்கிட்டு ஒரு ரோடு, இங்கிட்டு ஒரு ரோடு இருக்கும். ஆனால் உழவர் சந்தைங்கிறது வந்து டிவைடர் இல்லாத சிங்கிள் ரோடு. இவங்க இப்போ ஒரு தவறை செஞ்சுட்டு அந்த தவறை மறைக்கிறதுக்கு என்ன பண்ணுறாங்கன்னா, டபுள் ரோடில் கொடுத்ததுனால தான் எங்களால் 39 பேர் 41 பேரை கொல்ல முடிஞ்சுது, நீங்கள் சிங்கிள் ரோடில் கொடுத்துருந்தீங்கன்னா கூடுதலாக கொண்டு இருப்போம்னு கேட்குறாங்களா அப்படின்னு நமக்கு தெரியல. இப்போ இது ஒன்று. இப்போ FIRல வந்து விஜய் வேண்டுமென்றே காலம் தாழ்த்தினார் அப்படின்னு சொல்லியிருக்கு. அது வந்து அதை மறுக்கிறவனுடைய வந்து என்ன சொல்கிறது, அவன் உண்மையிலேயே மனிதனான்னு நம்ம கேட்கணும். ஏன்னா 8:45ன்னு நிகழ்ச்சி நிரல் போட்டாச்சு. ஒரு கட்சி தலைமை 8:45ன்னு நிகழ்ச்சி நிரல் போட்டுட்டு 8:45க்கே வர முடியாது, அது 9:45க்கு கூட வரலாம். ஆனால் 8:45ன்னு நிகழ்ச்சி நிரல் கரூரில் போட்டுட்டு 8:45க்கு தான் சென்னையிலேருந்து ஒருத்தன் வந்து விமானத்தை பிடிச்சி ஏறுறான்னா அதில் என்ன உள்நோக்கம்னு இருக்குது பாருங்க. அப்புறம் அடுத்து வந்து இன்னும் கூடுதலாக வந்து நீங்கள் கரூர் வந்துட்டு நாமக்கல் போவதாக திட்டம் என்று முதலில் சொல்லப்பட்டது. அதன் பிறகு அதற்கு முன்னதாக என்ன சொல்லப்பட்டதுன்னா, நாமக்கல் சேலம் மட்டும்தான் அந்த குறிப்பிட்ட தேதியிலன்னு சொல்லப்பட்டது. கரூர் அதில் வந்து இது செய்தியில் கூட இல்லை. ஆனால் நீங்கள் எதற்கு நாமக்கல் போயிட்டு கரூர் வந்தீங்கிற கேள்விக்கு தமிழக வெற்றி கழகத்திடம் இருந்து எந்த பதிலும் இல்லை. சரி, இவங்க சொல்படியே வந்துடுவோம். தமிழக வெற்றி கழகத்தினுடைய ஆட்கள் வந்து விஜய் அவர்கள் வந்து நாமக்கல்ல மக்களை சந்திக்கிறாரு. மக்களை சந்தித்த பிறகு முக்கிய முதன்மை சாலை என்று சொல்லக்கூடிய பைபாஸ் வழியாக தான் வரணும். நாமக்கல்ல இருந்து நீங்கள் கரூரினுடைய பைபாஸ் அந்த சிட்டிக்குள்ளே வர்றதுக்கு அதிகபட்சம் 35 நிமிஷத்துக்கு மேலே எடுத்துக்காது. நம்ம காருன்னு வச்சுங்களே 30 நிமிஷத்தில் வந்துடலாம். பெரிய வாகனம் வேகமாக செல்லக்கூடிய வாகனம்னா இன்னும் கூடுதலாக 5 நிமிஷம் 10 நிமிஷமாக எடுத்துக்கோங்க.
35 நிமிஷம் 40 நிமிஷம் கூட எடுத்துக்கோங்க. நீங்கள் எதுக்கு 3.75 மணி நேரம் எடுத்துக்கிட்டீங்க? நீங்கள் எதுக்கு எடுத்துக்கிட்டீங்க? எதுக்கு எடுத்துக்கிட்டீங்கன்னா, நாமக்கல்ல பார்த்துட்டு நாமக்கல்ல பார்க்கப்பட்ட ரசிகர்களுக்கெல்லாம் இன்னர் லைனில் வந்து செய்திகள் பரப்பப்பட்டு நீங்கள் உடனடியாக எல்லாரும் கரூருக்கு போங்கன்னு சொல்லப்பட்டு அந்த ரசிகர்கள் எல்லாம் கரூரில் வந்து முகாமிடும் வரை நீங்கள் காலம் தாழ்த்தி இருக்கிறீங்க. இல்லாட்டினா எங்க ஒரு சாதாரண நெரிசலில் நகர்ந்தா கூட பஸ்ஸு, இது பைபாஸில் நெரிசல் இருந்துச்சா? பைபாஸில் நெரிசல் இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. அப்படி நெரிசல் இருந்துச்சுன்னா அங்கே போக்குவரத்து பாதிக்கப்பட்டிருக்கும், உங்களால் போக்குவரத்து செஞ்சிருக்கவே முடியாது. நாமக்கல்லூர்லேருந்து கரூர், பரமத்தி, பரமத்தி வேலூர், கரூர் வருவதற்கு அதிகபட்சம் கொள்ளக்கூடிய நேரம் ஒரு நார்மலான வாகனம்னா, ரொம்ப ஸ்லோ வாகனம்னா கூட 1 மணி நேரத்தில் வந்துடலாம். நீங்கள் எதற்கு 3.75 மணி நேரம் எடுத்துக்கிட்டீங்க அப்படிங்கிற ஒரு கேள்விக்கு we stand with விஜய்னு சொல்கிற இந்த அயோக்கியர்கள் பதில் சொல்ல வேண்டியது அவசியம் இருக்குது. கூடுதலாக இன்னொன்று, இப்போ இங்கே என்ன நடந்திருக்கு அப்படின்னு இன்னும் கூடுதலாக பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு இதுலேயும் சந்திப்புலையும் வந்து இப்போ இது நாகப்பட்டினம் திருவாரூரில் என்ன நடந்திருக்குன்னா, இவர் போகிற பக்கத்தெல்லாம் இந்த கண்ணாடியை திறந்து இப்படியே கையை காமிச்சிக்கிட்டே போயிட்டு இருக்கிறது வழக்கம். அப்போ என்ன பண்ணுறாங்க, இங்கே கையை காமிச்சதை பார்த்துட்டு சரி நம்ம ஏன் அந்த இடத்துக்கு போகணுன்ட்டு அவன் கையை பார்த்த இடத்துல நின்னுறான். அப்போ அதனால திருவாரூர் மற்றும் நாகையில் வந்து கூட்டம் குறைவுங்கிற ஒரு பேர் வந்தோடனே இவர் என்ன பண்ணுறாரு, சிட்டிக்குள்ளே போனோடனே அந்த பக்கத்தில் இருந்து கையை காட்டுறதை நிறுத்திட்டு ஷட்டரை இழுத்து மூடிட்டார். ஷட்டரை இழுத்து மூடிட்ட பிறகு கையை காட்டினா போதும், அதை பார்த்துட்டா போதும்னு நின்னவன்லாம் இவ்வளோ நாளி வந்துட்டு நாம் எப்படி பார்க்காம போகிறதுன்னு ஒரு இடத்துல வந்துட்டான். நீ கையை காட்டி அனுப்ப வேண்டிய நீனு அவன் உயிரை எடுத்து அனுப்பியிருக்கிற. இதை மறைப்பதற்கு எனக்கு குறுகலான இடத்துல குறுகலான இடத்துல குறுகலான இடத்துல, சரி குறுகலான இடத்துல கொடுத்துட்டாங்க, நீ எதுக்கு நடத்துகிற? விஷத்தை கொடுத்துட்டா குடிச்சிருவியா? விஷத்தை கொடுத்துறேப்பா, எங்களுக்கு வந்து உணவு இல்லை, விஷம்தான் இருக்குது, கவர்மெண்ட் விஷத்தை கொடுத்துருச்சு, குடிச்சிருவியா என்ன? இப்போ உனக்கு மாநாட்டுக்கு அனுமதி கொடுக்கலன்னு நீதிமன்றம் போனி இல்லையா? பரந்தூருக்கு அனுமதி கொடுக்கலன்னு நீதிமன்றம் போய் அனுமதி பெற்று பரந்தூருக்கு போனி இல்லையா? இப்போ இந்த வேலுச்சாமிபுரம் அப்படிங்கிற புறத்தில் உனக்கு ரொம்ப குறுகலாக இருந்துச்சுன்னா நீ எதுக்கு கூட்டம் நடத்துகிறேங்கிற? கூட்டம் நடத்தாமல் நீதிமன்றம் போய் அனுமதி வாங்கின பிறகு நீ நடத்திருக்க வேண்டியதானே அப்படின்னு. இப்போ இதில் வந்து விஜய் வந்து பரபரப்பாக கிளம்பி எங்கேயோ போனார் அப்படின்னு எல்லாம் செய்தி போட்டிருக்கிறாங்க. என்ன பண்ணியிருக்கிறாருன்னா, அவர் இந்த வீட்டு நீலாங்கரையில் வீட்டிலிருந்து இருந்தால் நேற்றெல்லாம் வந்து பெரிய ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டாங்க, அதனால இந்த வீட்டை விட்டுட்டு பட்டினப்பாக்கத்தில் இருக்கிற இன்னொரு வீட்டில் போய் உட்கார்ந்துருக்கிறார். சரிங்களா? அவர் ஒரு பெரிய அங்கே போயிட்டாரு இங்கே போயிட்டாரு பரபரப்பாக போயிட்டாரு. இப்படி பேசுகிறவனை வெளுத்தா சரியாயிடும்னு நம்மளுக்கு தோணுது. உண்மையிலேயே கட்சியினுடைய தலைவன் எப்படிப்பட்டவன் என்று தெரிந்து கொள்வதற்கு ஒரு பெரிய விபத்து நடந்திருக்கு. தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைமை எத்தகைய குணம் உடையவர் அப்படிங்கிறது தெரிவதற்கு இந்த விபத்து நடந்திருக்கு. இந்த விபத்தினாலும் நீங்கள் பார்த்துட்டு இத்தனை உயிர் இழப்புகளை பார்த்துட்டுனாவது இந்த ஆளை இப்படிப்பட்டவன் அப்படின்னு புரிஞ்சுக்கோங்க. எனக்கு தெரிஞ்சு விஜயை பொறுத்தவரையிலையும் இது வந்து சாதாரண மக்கள்கின்ற வாழ்க்கை, மக்கள் வாழுகின்ற வாழ்க்கை, அவர்களை போய் சந்திக்கிறோம், அந்த மனநிலையெல்லாம் வரல. அது ஒரு ஷூட்டிங் ஸ்பாட்டாக நினச்சிட்டு வந்தாலும் தான் அவர். இப்போ ஷூட்டிங் ஸ்பாட்டில் வந்து 41 பேர் இறந்து போயிட்டாங்க அப்படிங்கிறது கூட அவருக்கு வந்து மனதை உருக்குகின்ற ஒரு துயர செய்தி அல்ல, மாறாக அவர் நடிக்கின்ற படத்தில் இருக்கின்ற ஒரு கிளைமேக்ஸ் செய்தியாக தான் பார்க்குறாரு. கதாநாயகனை வீழ்த்துவதற்காக 41 பேர் செத்து போயிட்டாங்க அப்படின்னு கூட இவர் என்ன நினைக்கிறாருன்னா, அடுத்து வெற்றி பெற வேண்டும் அப்படின்னு நினைக்கிறதன் அடிப்படையில் தான் இந்த செய்த தவறுகள் குறித்து இவங்க மீளாய்வு செய்ய மாட்டேங்கிறாங்க. இவங்களை பொறுத்தவரையிலையும் இங்கே நடந்தது விபத்து கூட இல்லை, சினிமா ஷூட்டிங்கு. இந்த ஷூட்டிங்கில் ஒரு கிளைமேக்ஸ் நடந்திருக்கு. இந்த கிளைமேக்ஸுக்கு பிறகு நம்ம ஜெயிச்சிடலாம் அப்படிங்கிற நம்பிக்கையோட தான் இவங்க நகர்ந்துக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த மாதிரியான தற்கூரிகளுக்கு ஆதரவாக சில பேர் வந்து we stand with விஜய்னு பேசுகிறதெல்லாம் மிகப்பெரிய அபத்தம் அப்படிங்கிறத பதிவு செய்து, உண்மையிலேயே காலம் ஒரு சில நேரங்களில் ஒரு சில பேரை அடையாளம் காட்டும். இவன் இப்படிப்பட்டவன் தாங்க, இவனை நீங்கள் நம்பாதீங்கன்னு அடையாளம் காட்டும். இல்லைங்க இவர் வந்து நல்லவருங்க, 41 பேர் செத்து கிடந்தாலும் அவர் வந்து ஃப்ளைட் ஏறி ஊருக்கு போய் அங்கிட்டு ஏறி தான் வந்து நீங்கள் இது பண்ணுவார், என்ன ஒரு இரங்கல் ட்விட்டை போடுவார் அப்படிங்கிறதெல்லாம் உலகமகா அயோக்கியத்தனம். இன்னும் சொல்லப்போனால் அவன் மட்டும் அயோக்கியத்தனம் பண்ணலை, புஷி ஆனந்த் பண்ணது, ஆதவ் அர்ஜுனா பண்ணது, இன்னும் அவங்க இன்னும் நிறைய பேர் இருக்கிறாங்க. அதே மாதிரி ஒரே தற்கொலைகள் மாதிரி எல்லா தற்கொலைகளும் சேர்ந்து பண்ணுகின்ற அயோக்கியத்தனத்தை தொடர்ச்சியாக பார்க்க முடிகிறது. உண்மையிலேயே மனசாட்சிப்படி பேசுங்கய்யா, தயவு செய்து மனசாட்சிப்படி பேசுங்க. விஜயோட கூட நிற்கணும் அப்படிங்கிறது வந்து என்ன, விஜய் வீட்டிலேயா ஒரு துக்கம் விழுந்துருச்சு? விஜய் வீட்டில் செத்து போயிட்டாங்களா யாராச்சும்? அப்படியெல்லாம் இல்லையே. இங்கே விஜயை பார்க்க வந்தவங்க வீட்டில் வந்து இல்லை செத்து போயிட்டாங்க. அப்படி இருக்கும்பொழுது பார்க்க வந்தவங்க செத்து போனவங்களுடைய துயரத்துல எல்லாம் நீங்கள் ஆறுதலாக இருக்கணும். சரிங்க, விஜய் அவர்கள் வந்து அவர்களின் துயரை தனது துயராக நினைத்து அவர்கள் வீட்டிலேயே வந்து நின்றுக்கிட்டு அழுது கொண்டே இருக்கிறார்னா we stand with Vijay. இப்போ ஒன்றரை நாளாக சாப்பிடாம இருக்கிறாரா விஜய்? இப்படி நடந்து போச்சு, நம்மளை பார்க்க வந்த உயிர் இப்படி போயிருச்சு, உயிர்கள்லாம் இப்படி போயிருச்சு. ஒன்றும் இல்லைங்க, அந்த மருத்துவமனையில் போய் அந்த மார்ச்சுரி இதில் வந்து அந்த செத்து போனவங்களினுடைய அந்த இதை பார்த்துட்டு வந்து நம்மளால் சாப்பிட முடியல, நம்மளால் சோறு திங்க முடியல. ஆனால் ஒரு கட்சியின் தலைவர் தன்னுடைய கட்சியினுடைய தொண்டர்களாக தன்னை பார்க்க வந்து ஒரு 31 உயிர் போயிருச்சேங்கிற ஒரு எந்தவித அக்கறையும் இல்லாமல் ட்விட்டை போட்டுட்டு அதுக்கு வந்து 41 பேரை உடற்கூறு ஆய்வு செய்கின்ற அந்த ஃபெசிலிட்டிஸ் எப்படி வந்துச்சுன்னு கேட்குறான்னா, விரட்டி விரட்டி வெளுக்கணுமா வேண்டாமா என்பதை முடிவு செய்யுங்கள் என்பதை பதிவு செய்து மீண்டும் ஒரு காணொலி பதிவில் இணைவோம். நன்றி, வணக்கம்.